Janakiraman, DRU. அன்பார்ந்த தோழர்களே, இந்திய ரயில்வேயில் ஒர்க் ஷாப் தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்சென்டிவ், அந்த இன்சென்டிவ்னுடைய ரேட்டை உயர்த்துவதற்காக ஏழாவது சம்பள கமிஷனுக்கு பிறகு அதனுடைய ரேட் உயர்த்த வேண்டும் என்ற காரணத்திற்காக ரயில்வே வாரியம் நிபந்தனை விதிக்கிறது. இரண்டு ஃபெடரேஷன் ARF NFIR ஃபெடரேஷன்களின் தலைமை ரயில்வே வாரியத்தின் நிபந்தனை ஏற்றுக்கொள்கின்றன. அந்த நிபந்தனை ஒர்க் ஷாப்புகளில் புதிய இன்சென்டிவ் ரேட்டை சம்பள கமிஷனுக்கு பிறகு அமல்படுத்த வேண்டும் என்றால் பயோமெட்ரிக் சிஸ்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கிறார்கள். பயோமெட்ரிக் சிஸ்டத்திற்கும் இன்சென்டிவிற்கும் தொடர்பு என்பது கிடையாது. அதை இரண்டு ஃபெடரேஷன் தலைமையும் ரயில்வே வாரியத்திலும் வலியுறுத்தியிருக்க வேண்டும். இன்சென்டிவ் என்பது தொழிலாளி ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கான நேரம், அதற்கான அளவுடு நேரம், அதில் எவ்வளவு வேகமாக ஏர்ன்ட் ஹவர்ஸ் நேரத்தை சேமித்து வைக்கிறார்களோ அதை கணக்கிட்டு அதற்காக வழங்கப்படக்கூடிய ஒரு ஊக்கத்தொகை இன்சென்டிவ் ஆகும். சம்பளத்திலிருந்து கணக்கிட்டப்பட்டு அந்த தொகை என்பது வழங்கப்படும். இந்த இன்சென்டிவ் ரேட் ஒவ்வொரு முறையும் உயர்த்தப்படும். இன்சென்டிவ் ரேட் உயர்த்தும் பொழுது அதனுடைய அளவு டைமை குறைப்பது என்பது ரயில்வே வாரியத்தினுடைய வழக்கம். இதையெல்லாம் ரெகுலராக நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இதோடு வேலையோடு அவுட்டோனோடு பயோமெட்ரிக்கை பொருத்துவது என்பது இவர்கள் ஒத்துக்கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கவே கூடாது. ஆனால் ARF NFIR தலைமை இவை ஏற்றுக்கொண்டது. அதை ஏற்றுக்கொண்ட பிறகு 27, 28 பிப்ரவரி 2020ஆம் ஆண்டு ஒரே அங்கீகார சங்கமான SRMயினுடைய பொதுச் செயலாளர் தலைமையிலே CWE அவர்கள் ஹெட் குவார்டர்ஸ் லெவல் கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடக்கிறது. அந்த கூட்டத்திலே பயோமெட்ரிக் பஞ்சிங்கை starting of the shift, closing of the shift இரண்டு வேளை அமுல்படுத்துவதற்கு SRM பொதுச் செயலாளர் ஒத்துக்கொள்கின்றார். அந்த கூட்டத்தினுடைய மினிட்ஸ் காப்பி என்னுடைய பேச்சு முடிந்த பிறகு தங்களுக்கு பார்வைக்கு வைக்கப்படும். நாங்கள் கேட்பது, அங்கீகார சங்கமாக இருக்கக்கூடியவர்கள் ARF ஆக இருந்தாலும் சரி, NFIR இருந்தாலும் சரி, ஒரே அங்கீகாரமான மசூலினாக இருந்தாலும் சரி, ஃபெடரேஷன் அதற்கு நிர்பந்தம் கொடுத்து தடுத்திருக்க வேண்டும். தெற்கு ரயில்வே GM அலுவலகத்தில் பயோமெட்ரிக் அமுல்படுத்தப்பட்டதா? ரயில்வே போர்டிலே பயோமெட்ரிக் அமுல்படுத்தப்பட்டதா? அருகே இருக்கக்கூடிய ICF தொழிற்சாலையிலே பிளெக்சி அவரில் காலை 8:30 மணிக்கு பயோமெட்ரிக் என்பது இருக்கிறது. இங்கே 4 வேளை பயோமெட்ரிக் என்பது இன்சென்டிவ் அரியர்சி கொடுக்க வேண்டுமானால் 2 வேளை SRM ஒத்துக்கொண்டதை 4 வேளையாக மாற்று என்று அதையும் SRM ஒத்துக்கொள்ள வைத்து நிர்வாகம் 4 வேளை அமல்படுத்துகிறது. ஒரு நிமிடம் காலதாமதமானால் உடனடியாக ஆப்சன்ட் என்பது போடப்படுகிறது. 106 தொழிலாளிகள் கேரேஜ் ஒர்க்ஸிலே CR ஷாப்பிலே அவர்களுக்கு முழு நாள் ஆப்சன்ட் என்பது போடப்படுகிறது. சம்பள வெட்டு என்பது முழு நாள் வேலையை வாங்கி கொண்டார்கள் தொழிலாளிக்கு, அவர்களுக்கு இன்சென்டிவ் வேலையும் சேர்த்து வாங்கி கொண்டார்கள். ஆனால் ஒரு மாதம் முழுக்க அவர்களுக்கு எத்தனை நாட்கள் லேட்டாக வந்தார்கள் என்று கணக்கெடுத்து 106 பேருக்கு முழு நாள் சம்பளத்தை வெட்டினார்கள். இதுதான் இன்சென்டிவ்னுடைய கோர நிலைமை. அதை எதிர்த்து அங்கீகார சங்கங்கள் வாய் திறக்கவில்லை, SRES வாய் திறக்கவில்லை, DRE மட்டுமே போராட்டத்தை நடத்தியது. ரீஜனல் லேபர் கமிஷனிடம் தொழிற்சங்க தாவாவை எழுப்பியிருக்கிறது.
இன்றைய நிலை என்பது ஒரு நிமிடம் லேட்டிற்கு ஆப்சென்ட் ஆகக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. சமீபத்தில் ஒரு ரயில்வே ஆர்டர் ஒன்று வந்திருக்கிறது. 24ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 18ஆம் தேதி என்று நினைக்கிறேன், ஒரு ரயில்வே போர்டு ஆர்டர் வந்திருக்கிறது. அந்த ரயில்வே போர்டு ஆர்டரிலே 1 மணி நேரம் காலதாமதமாக மாதத்திற்கு 2 முறை அனுமதிக்கலாம் என்று ஒரு உத்தரவு கூறுகிறது. எந்த உத்தரவு பயோமெட்ரிக்கை குறித்து அமுல்படுத்தப்படுகிறது? Indian Railways code for mechanical workshops, அதன் அடிப்படையிலே, கோடின் அடிப்படையிலே வருகை பதிவை, அட்டன்ஸை இவர்கள் பயோமெட்ரிக் வந்த பிறகு மாற்றுகிறார்களா? இல்லை. ஒர்க்மேன் ட்ரெயின் லேட்டாக வந்தால் முன்பெல்லாம் அலோ செய்தார்கள். எவ்வளவு நேரம் தாமதமாக வருகிறதோ அவ்வளவு நேரம் தொழிலாளி உள்ளே வேலைக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இப்பொழுது அது கிடையாது. அனைத்து பலன்களையும் அனைத்து உரிமைகளையும் இந்த பயோமெட்ரிக் வந்த பிறகு அதிகாரிகள் கசக்கி பிழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாய் திறக்க முடியாத நிலையிலே பெடரேஷன்களுடைய தலைமை என்பது இருக்கிறது. இதையெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால் டிஆரினுடைய வேண்டுகோள், வரக்கூடிய அங்கீகார தேர்தலிலே இவர் சரியில்லை அவர் சரி என்று கூறாதீர்கள். பெடரேஷன்களால் நமது இழந்த உரிமைகளை மீட்டு தரவில்லை, இருக்கும் உரிமைகள் பறிபோவதை தடுக்க முடியவில்லை. டிஆர்யூக்கு ரகசிய வாக்கெடுப்பு தேர்தலிலே நட்சத்திர சின்னத்திலே வாக்களித்து டிஆர்ஐ வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.